அடுத்த ஆண்டு ஜூலை ஒன்னாம் தேதிக்குள்ளார வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய madrasaக்கள் அங்கீகாரம் பெற்றது, அங்கீகாரம் பெறாது, இவங்கெல்லாம் வந்து மாநில கல்வி வாரியம் அதுகிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அதை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். அப்புறம் அந்த madrasaக்களை இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா, உத்தரகாண்ட் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் மசோதா இப்போ தாக்கலாக போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத் இருபது இருபத்தஞ்சுக்கான அந்த மசோதா ஏற்கனவே நம்ம அங்கே பார்த்துருக்கோம். அங்கே யூசிசி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டுங்கிறது அங்கே பார்க்குறோம். மதமாற்ற தடை சட்டம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இப்பொழுது சிறுபான்மையினருக்கான கல்வி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
இந்த மதர்சா கல்வி நிறுவனம் எப்படி வந்தது நம்முடைய நாட்டுக்கு என்பதை வந்து பார்க்க போனீங்கன்னா அதுல பின்னால காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு பெரிய பங்கு இங்க இருக்கும். காங்கிரஸ் கட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து இருபத்தி ஒண்ணுல கிலாஃபத் இயக்கம். அந்த கிலாஃபத் இயக்கம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, துருக்கியில வந்து கிலாஃபத் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லி இங்கு உள்ள கேரளால உள்ள முஸ்லீம் போராடுறோம். கிலாஃபத்னா என்ன? கலீஃபாவின் ஆட்சி. கலீஃபானா யாரு? முகமது நபி இறந்த பிறகு முகமது நபி ஒரு கிங்கு, நீங்க வந்து அவர் ஒரு அரசியல் தலைவர், அது போல ஒரு நாட்டின் அதிபர், அதே போல ஒரு குழுவின் தலைவர், அப்புறம் ஒரு மத பிரச்சாரகர். ஏன்னா அவர் வந்து மதத்தை ஒரு கருவியா பயன்படுத்துறாரு ஆட்சியை பிடிப்பதற்காக, லேண்ட் கிராபிங்காக. அவருக்கு பிறகு யார் தலைவரா இருக்கணும்? வாரிசு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவருடைய அடுத்த காலிஃபாவாக என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார், பன்னெண்டு வயசு பொண்ணு. அதனுடைய அப்பாவா இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் தான் தலைவரா கிலா அடுத்த காலிஃபான்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அவருடைய முன்னா முதல் மனைவி கதீஜாவுடைய ஒரு பெண்ணுடைய மாப்பிள்ளை அலின்னு ஒருத்தர். இன்னொரு குரூப் என்ன பண்றாங்க, இவர் தான் அடுத்த கலீஃபான்னு சொல்றாங்க. சண்டை வருது, இந்த அலியை சாகடிச்சிடுறாங்க. அதுதான் தனியா ஷியான்னு பிரிஞ்சு போச்சு. அப்போ அதுல இருந்து கலீஃபா தான் ஆட்சி பண்ணணும். அதாவது முஸ்லீமுடைய ஆட்சி, ஹதீஸுடைய ஆட்சி, குரானுடைய ஆட்சியை செயல்படுத்தக்கூடிய மத தலைவருடைய ஆட்சி இருக்கணும். அப்படிப்பட்ட மத தலைவர் ஆட்சி வேண்டாம் என்று நீக்கிவிட்டு துருக்கியில வந்து ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சி வரணும்னு முடிவு பண்ணா அதை ஆதரித்து கலீஃபா ஆட்சி துருக்கியில வர வேண்டும் என்று சொல்லி இங்க வந்து போராடுறாங்க. அதுக்கு வந்து காந்தியடிகள் ஆதரவு கொடுத்தார். இத்தனையும் சொன்னாதான் புரியும் ஏன் கலீஃபா எதுக்கு காந்தி ஆதரவு கொடுத்தார். அப்ப இங்க வந்து அங்க துருக்கியில அந்த ஒண்ணு யாரும் ஏற்றுக்கல. அது அந்த கிலாஃபத் இயக்கம் துருக்கியில தோல்வி அடைஞ்சது. உடனே கேரளால எல்லா அங்குள்ள ஹிந்துக்களையும் வெட்டி சாயுங்கள், முஸ்லீம்கள் தான் நமக்கு முக்கியம், முஸ்லீமுடைய ஆட்சி அந்த நாட்டுக்கு வரணும் என்று சொல்லி ரெண்டு பேர் அலி சகோதரர்கள், அலி பிரதர்ஸ், அது ரெண்டு பேர் வந்து எல்லா ஹிந்துக்களையும் படுகொலை செய்யறாங்க. அந்த மாப்பிளா கலவரம் பத்தி தனியா நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசலாம். அந்த அளவுக்கு அநியாயம், அராஜகம், ரத்தக்கரை படிந்த ஒரு கலவரம். அப்ப அந்த அலி பிரதர்ஸுடைய போட்டோவை காந்தி சொல்றாரு, எல்லா காங்கிரஸ் தலைவர்களும் வந்து அவங்கள காங்கிரஸ் தலைவர்களா ஏற்றுக்கணும், தன்னுடைய வீட்டுல அலி பிரதர்ஸ் போட்டோ வச்சுக்கணும்.
நைன்டீன் டுவெண்ட்டில வந்து திலக்கர் இறந்து போறார். பூர்ண ஸ்வராஜ் என்பதை கொடுத்தவர் திலக்கர். அந்த காலத்து நீங்க காங்கிரஸ் கட்சிக்கான வீட்டுக்கு பாத்தீங்கன்னா திலக்கர் படம் இருக்கும், காந்தி படம் இருக்கும், அலி பிரதர்ஸ் படம் இருக்கும். இன்றைக்கு கூட நீங்க வந்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி உள்ள காங்கிரஸ் தலைவர் வீட்டுக்கு யாரா போனீங்கன்னா அந்த படம் அலி அலி பிரதர்ஸ் படம் இருக்கும். எந்த இந்துக்களை வெட்டி படுகொலை செய்தார்களோ அந்த அதுக்கு காரணமான தலைவருடைய படத்தை காங்கிரஸ் தலைவராக வைத்துக் கொள்ள சொல்லி மகாத்மா காந்தி சொன்ன காரணம் வச்சாங்க. அப்ப என்ன சொன்னாலும் முஸ்லீம்களை தாஜா பண்ணணும். madrasa கல்வி கொடுங்க, முஸ்லீம் கேட்கறான் கொடு. மதரசால என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இப்ப நம்ம ஊர் காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ அதுல படிச்சு வருவான் டாக்டர் ஆகுவான், என்ஜினியர் ஆவான், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆவான், மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆவான். மதரசால படிச்சுட்டு என்ன ஆக போறான்?
மதக்கல்வி தானே அது.
மதக்கல்வி தான். அந்த குரானை தாண்டி வேற எதுவுமே இங்க இருக்காது. அப்ப இங்க உள்ள ஒரு கவர்மெண்ட்ல நீங்க இப்ப டுவெல்த் வந்து பப்ளிக் எக்ஸாம் கவர்மெண்ட்ல வந்து பொதுவா நடக்குது கேள்வி எல்லா இடத்துக்கும். அந்த எக்ஸாம் அவங்க எழுதுவாங்களா? இப்ப இங்கதான் பிரச்சனை வருது. நம்
ஏற்கனவே இருந்த அந்த madrasa போர்டு வந்து they are அவங்களே they formulate their own syllabus, they conduct their exam, அவங்களே மார்க் போடுவாங்க. அதுதான் அந்த சிஸ்டம் இருந்து அதை தான் இப்போ வந்து நல்லிஃபை பண்ணியிருக்காங்க.
இப்ப ஏற்கனவே வந்து சமூக வலைத்தளங்கள்ல சில தகவல் வருது, பல சில இதுல டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி சில இடங்களே சில அரசியல் சில செய்திகள் வருது. இந்த மாதிரி மதரசாக்கள்ல இந்த மாதிரி வந்து எப்படி குத்தணும் ஒரு பொம்மை வச்சு சொல்லி தராங்க. அது உண்மையா பொய்யா தெரியாது, ஏன்னா நீங்க போய் பார்க்க முடியாது.
தெரியாது.
பொய்யா கூட இருக்கலாம், பொய் நான் நிரூபிக்கணும், இல்ல பொய்ன்னு சொல்லணும் அப்படின்னு யாரும் சொல்லல. எப்படி எல்லாம் சுடணும், காஃபியை எப்படி வெட்டணும், அதாவது அந்த ஹதீஸ்ல இருந்து வசனம் வருதான், இத்தனை இடங்கள் வெட்டுங்கள், இந்த பிட பின்னங்க பிடரியில் வெட்டுங்கள், பிடரின்னு எங்க வெட்டணும், அதை இந்த இடத்துல வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கு ஹதீஸ்ல. இப்படிலாம் வந்து பிராக்டிக்கல் டெமோ கிளாஸ் சொல்லி தருவதாக பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அது உண்மையா என்ன அதனுடைய அத்தன்டிசிட்டி நம்ம சொல்ல முடியாது.
தெரியாது, இருந்தாலும் அது பொய் என்று யாரும் மறுத்த அறிக்கை வெளியில்லை. இரண்டையும் நீ வச்சு பார்க்கணும். இப்ப இந்த மாதிரி வந்து மதரசாக்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்துல உள்ள கவர்மெண்ட் சேலரி வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. யோகி வந்து முதல்ல கட் பண்ணிட்டார். அப்புறம் madrasa சீர்திருத்தத்துக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அதை வந்து எதிர்த்து கோர்ட்டு கேஸ் போனாங்க. அந்த கோர்ட் வந்து அதை வந்து சரின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லிட்டாங்க, யூபி ஹைகோர்ட். அப்ப பல கேள்வி கேட்டிருக்காங்க, ஒரு ஏழு எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அருமையான கேள்வி. முதல் கேள்வி என்ன கேட்கறான்னா, மதர்சாங்கிறது என்ன? கல்வி நிறுவனம். அப்ப அந்த கல்வி நிறுவனம் எங்க இருக்கணும்? Why it is under minority board, education department கீழ் ஏன் இல்லை? இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கிறிஸ்டியன் மட்டும்தான் வாத்தியாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட முடியுமா? அவன் வந்து ரூல்ஸ் போடாம கிறிஸ்டியன் அதிக பேர் நிரப்புவோம், அது வேற விஷயம். மதரசாக்களை முஸ்லீம்களை தவிர வேற யாரும் ஆசிரியரா இருக்க முடியாது. ஏன் இப்படி கேள்வி வருகிறது இல்லை? இதெல்லாம் இந்த மாதிரி கேள்வியில கேட்டிருக்காங்க.
இதுல என்ன நீங்க பார்க்கணும்னா, பீகார்ல மத்திய பிரதேஷ்ல மதரசாக்கள் இதே போல வந்து அந்த பாடத்திட்டங்கள் என்ன என்று அரசாங்கம் முயற்சி செய்து அதை வாங்கி பார்த்தபோது பாகிஸ்தானுடைய மதரசாக்கள் உள்ள பாடத்திட்டம் இங்க அப்படியே ஃபாலோ செய்யப்படுகிறது என்று அவங்களே ஒத்துட்டு இருக்காங்க.
இப்போ
இப்ப இந்த சமயத்துல இன்னொரு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் அதை நான் சொல்றேன் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக. பாகிஸ்தான் நாட்டுடைய ராணுவ அமைச்சர் சமீபத்துல பேசினார். என்ன பேசினார்னா, நாங்கள் வந்து எங்க நாட்டு ராணுவம் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, தேவைப்பட்டால் எங்கள் மதர்சாக்களே கல்வி பயின்ற மாணவர்களையும் போருக்கு பயன்படுத்துவோம். ஏன்னா அவங்களாம் இரண்டாம் நிலை படை வீரர்கள். யாருக்கு எதிராக போருக்கு பயன்படுத்துவோம்? ஹிந்துஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்துவோம். பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் பேசுறார். நீங்க என்ன வித்தின் பிராக்கெட்ஸ் என்ன பார்க்கணும்னா, ஹிந்துஸ்தானுங்கிறத இந்தியா அப்படிதான் சொல்லுவாங்க, காஃபிர்களுக்கு எதிரான போருக்கு பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது நம்ம வித்தின் பிராக்கெட்ல நம்ம போட்டுக்கணும். அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பாகிஸ்தான் மதரசாக்கள் சொல்லப்படக்கூடிய அதே கல்வி திட்டம் தான் சிலபஸ் இங்கதான் இருக்கிறது.
சிலபஸ் ஒரே
அப்ப இங்க நம்ம நாட்டுடைய கவர்மெண்ட் ஃபண்ட் வாங்கி கொண்டு இந்த நாட்டுக்கு எதிராக மனநிலையை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கல்விக்கூடமாக மதரசாக்கள் இருக்கின்றன. இன்றைக்கு யூபி கவர்மெண்ட் வந்த பிறகு யோகி கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஆஹ் முதல் வேலை இருபத்தஞ்சாயிரம் madrasa மௌலிகளுக்கான சேலரி கட் பண்ணார். அப்புறம் தான் அந்த பிரச்சனையே வந்தது. இதே போல அஸ்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நீங்க எல்லா மதரசாவும் வந்து நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃப்ரேம்டு அந்த ஸ்டேட் போர்டுடைய சிலபஸ் நீங்க எடுத்து நீங்க கூட நீங்க குரான் சொல்லி கொடுங்க, அதை நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சாப்டர் சொல்லி கொடுங்க, பட் இது மஸ்ட். அப்படி இருந்தாதான் madrasa, இல்லாட்டி madrasa கிடையாது, இழுத்து மூட போறேன். அதுக்கு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காரு, இத்தனை நாளுக்குள்ள நீங்க பண்ணுங்க. ஆனா பாருங்க, ஒரு அயர்னி என்னன்னா, பக்கத்து நாட்டுல ஸ்டே கேரளால பக்கத்து ஸ்டேட்ல கேரளால இன்றைக்கு கூட வந்து அரசு வரி பணத்தில் அந்த மதர்சாக்களை இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து பென்ஷன் முதல் கொண்டு கவர்மெண்ட் டாக்ஸ் பேயர்ஸ் மணின்னு போயிட்டு இருக்கு. அப்ப ஏன் கேரளாலேயே இந்த மாதிரி மத தீவிரவாதம் இருக்காது? ஆகவே மத அடிப்படைவாதத்தை ரேடிகலைசேஷன் அதை செய்யக்கூடிய நிறுவனமாக மதரசாக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்திருக்காங்க, பாராட்டுறோம்.
இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, உத்தரகாண்ட்ல இது வரைக்கும் மைனாரிட்டி அப்படிங்கிறது முஸ்லீம் மட்டும்தான் இருந்திருக்கு.
ஆமா, கரெக்ட், அருமையான பாயிண்ட்.
இப்போ வந்து பௌத்தம், சீக்கியம், ஜெயின், குறிப்பா கிறிஸ்தவர்களே இப்பொழுதுதான் மைனாரிட்டிங்கிற கேட்டகரியிலே உத்தரகாண்ட்ல வராங்கிறது தான் புது விஷயமாக இருக்கிறது.
ஆமா, இப்ப ஜெகத் கஸ்பர்லாம் பாராட்டு தெரிவிக்கணும். ஜெகத் கஸ்பர் பிஜேபி பாராட்டு தெரிவிக்கணும்.
பிஜேபிக்கு பாராட்டு தெரிவிக்கணும்.
நம்முடைய தமிழ்நாடு ஆஹ் சிறுபான்மை நலத்துறை வாரியத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் பாராட்டு தெரிவிக்கணும். அதனால் உண்மையான அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சிறுபான்மையினருக்கு நமக்கு இன்னும் ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, தேவபூமி என்று உத்தரகாண்டை தான் நம்ம சொல்றோம். ஏன்னா
உம்
சார்தாம் எல்லாமே அங்கதான் இருக்குது. ஆனால் அங்கு அங்கீகாரம் பெற்ற நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு மதரசாக்கள் இருக்குங்கிறாங்க. அங்கீகாரம் பெறாமல் எவ்வளவு இயங்குதுன்னு தெரியல. காங்கிரஸ் ஆட்சியில இப்படி புற்றீசலாக இவ்வளவு வந்திருக்குது. ஏன்னா இதை இந்த மசோதாவை எதிர்த்து முன்னாள் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க உத்தரகாண்ட்ல எஜுகேஷன் சிஸ்டம் பரவலாக்குவதற்கே இந்த madrasaக்கள் தான் துணை ஒரு எஜுகேஷனல் சிஸ்டமாக இருந்தது, அதற்கே இவங்க ஊறு விளைவிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப அப்பனா மெயின் எஜுகேஷன் சிஸ்டம்லேயே என்ன இருந்திருக்குங்கிறது நமக்கு இப்போ புரியுது.
தெளிவாக புரிகிறது. நல்ல முயற்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே போல முயற்சி நாடு முழுக்க நடைபெற வேண்டும். மத்திய அரசு இதுக்கான ஒரு வரை, ஒரு ஸ்டாண்டர்ட் பிக்ஸ் பண்ணி நாடு முழுக்க இதை அமல்படுத்துவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.